உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு sukira பகவானுடைய பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயமே என்னன்னா, என்ன சார் sukira பகவானுக்கு மாதம் மாதம் பதிவு போட்டே இருக்கிறீங்க, இப்போ ஏதாவது ட்ரெண்டுங்களா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, sukira பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் சுகபோக வாழ்க்கை, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல மன நிறைவான வாழ்க்கை. நம்ம யாரும் இரநூறு வருஷம் வாழ போறதில்லை, நூறு வருஷமும் வாழ போறதில்லை. வாழக்கூடிய அந்த நாட்களில் நம்ம சந்தோஷமா வாழணும், திருப்தியா வாழணும், நம்ம நினைச்சபடி வாழணும். அப்படின்னா வசதி, ஆடம்பரம், சொகுசு இது எல்லாத்துக்கும் காரணம் sukira பகவான் தான். அந்த sukira பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அழுமூஞ்சியாக இருப்பாங்க, ஒரே துக்கமாக இருக்கும், முகத்தில் ஒரு நல்ல கலையே இருக்காது, நல்ல சந்தோஷமே இருக்காது, எந்நேரம் அழுதுகிட்டே இருப்பாங்க, நல்ல வாழ்க்கை அமையாது, நல்ல திருப்தி இருக்காது. இவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் sukira பகவான் நல்ல நிலையில இருக்க மாட்டார். இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே sukira பகவான் நட்பு ஸ்தானத்திலேயோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஜொலிக்க முடியும், அவங்க ஃபேமஸ் ஆக முடியும். ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து நடிகர் சிவகார்த்திகேயன், அவர் வந்து அவருடைய உழைப்பால, அவருடைய அறிவால, அவருடைய திறமையால குறுகிய காலத்தில் மிக உயரமாக வளர்ந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நடிகர். அவருடைய ஜாதகத்துல sukira பகவானுடைய அந்த அமைப்பு நல்லா இருந்து காட்டித்தான். எப்படின்னா, ஒன்று ஆட்சியா இருந்திருக்கும், இல்லைன்னா உச்சமாக இருந்திருக்கும், இல்லைன்னா நேச்சபங்க ராஜயோகத்தில் இருந்திருக்கும், இல்லைன்னா ஏதாவது சுபகிரகங்கள் அந்த சுக்கிரனை பார்த்துருக்கும். அப்படி அந்த சுக்கிரனுடைய சப்போர்ட்டு நடிகர் சிவகார்த்திகேயனுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தங்காட்டித்தான் அவர் குறுகிய காலத்துல இந்த அளவுக்கு வளர முடிஞ்சது. ஒரு சிலர் வளர்றாங்க, அவங்க அப்பா இதே ஃபீல்டில் இருந்திருப்பாங்க, இல்லை அவங்க தாத்தா இதே ஃபீல்டில் இருந்திருப்பாங்க. அப்படி இருந்ததுனால இந்த ஃபீல்டில் வளர்ந்துருப்பாங்க. அதுவும் ஓரளவுக்கு தான் வளர்ந்துருப்பாங்க ஒழிய பெரிய லெவலில் வளர்ந்துருக்க மாட்டாங்க. சிவகார்த்திகேயன் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாருன்னா அந்த ஜாதகத்துல சுக்கிரனுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும். இது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது இப்போ வந்து கூடா நட்பு, இல்லீகல் கான்டாக்டு, ஒரு தவறான பாதையில் போறது, கூடா நட்பு, ட்ரக்ஸு, அதே சமயத்தில் இப்போ வந்து பெண்களுடைய தொடர்பு, இதனால அவங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. ஜெயில் வாழ்க்கை, கொடுமை, இந்த மாதிரியான அனுபவிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் அவங்க ஜாதகத்துல கெட்ட ஸ்தானத்தில் இருந்து காட்டித்தான். அப்ப அந்த கெட்ட ஸ்தானம்னா எது அப்படின்னா ஆறு, ஏழு, பத்து இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் நின்னால் இந்த மாதிரியான கெடுதலான பலன்களை தான் அனுபவிக்க முடியும். இதற்கு விதிவிலக்கே இல்லைங்களா சார்? கண்டிப்பா இருக்குது. அந்த ஆறு, ஏழு, பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ இருந்தால் கண்டிப்பாக இந்த கெடுதலான பலன்களிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கெடுதலான பலன்களை அவங்க அனுபவித்தே தீரணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, நம்முடைய ராசியிலிருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, நமக்கு நல்ல பலனை கொடுப்பாரா, சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்குதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறது மிக மிக சிறப்பு. இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த sukira பகவான் எந்த விதமான பலனை கொடுப்பார் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் மார்ச் அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு அந்த sukira பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த sukira பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுப்பார்? அதாவது மூன்றாம் இடத்துக்குரிய பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் sukira பகவான். அந்த sukira பகவான் இப்போ பத்தாம் இடத்தில் ஆட்சி ஆட்சியாக இப்ப பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறார்.
அப்போ சிம்மராசிக்காரங்க பயந்துக்க வேண்டியதே இல்லை, தைரியமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்க எடுத்த முயற்சிகளில் வெற்றி அடைந்தே தீர்வீர்கள். ஏன்னா இப்ப அஷ்டம சனி நடக்குது இல்லையா, பயந்துக்கவே வேண்டாம். அஷ்டம சனியால் நீங்க பாதிக்கவே படமாட்டீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதே சனி பகவான் மூன்றாம் பார்வையாக sukira பகவானை பார்க்கிறாங்க. அந்த சனியும் சுக்கிரனும் அதி நட்பு கிரகங்கள். அப்ப அந்த நட்பு கிரகத்தின் துணையோடு சுக்கிரன் இருப்பதால், அந்த சனியுடைய பார்வை சுக்கிரன் மேல படுறதுனால, அந்த சுக்கிரனும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லதுதான் இந்த பீரியட்ல நடக்கும். அப்போ அவங்க அரசியல் இருந்தாலும் சரி, ஒரு அரசு தொழில் இருந்தாலும் சரி, பெரிய உயரிய போஸ்ட்ல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே இப்ப கூடி வரும். பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். இந்த பீரியட்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்க ஆரம்பிச்ச தொழில்ல முன்னேற்றம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் தீருமா? கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு வந்து எதிரிகள், துரோகிகள் உங்களை கெடுத்தது அவங்க தான். நீங்க நல்லது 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 நினைச்சு எல்லாத்துக்குமே உதவி பண்ணீங்க. அதுல முக்காவாசி பேரு துரோகிகள், எதிரிகள் தான். நீங்க எதிரிகள் தான் வளர்த்து வச்சிருக்கிறீங்க, துரோகிகளையும் வளர்த்து வச்சிருக்கிறீங்க. பின்னாண்ட முதுகுல இருந்து உங்க குத்துறாங்களோ இல்லையோ, நேருக்கு நேர் வந்து அடிப்பதற்கு யாருமே இல்லை. இப்ப முதுகுல குத்தி உட்கார வச்சுட்டாங்க. இதற்கு மேலேயா எந்திருப்பீங்களா? கண்டிப்பாக யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறது இந்த பீரியட்ல உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய வளர்ச்சி பாதையில நீங்கள் முன்னேற்ற பாதையில போவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த வளர்ச்சியும் அந்த முன்னேற்றமும் நல்லா இருக்கும். காய்கறி கடை வச்சாலும் சரி, நீங்க பெரிய பல கோடி போட்டு ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, இந்த பீரியட்ல நல்லா இருப்பீங்க. சுக்கிரனுடைய அனுகிரகம் அதுவும் பத்தாம் இடத்துல இருந்து அந்த சுக்கிரன் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நான்காம் இடத்தை பார்க்கறாங்க.
அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். உடல் ரூபத்தில் இருக்கக்கூடிய பிணி பீடைகளும் தீரும், மனசில் இருக்கக்கூடிய கவலைகளும் தீரும். உங்களுக்கு வண்டி வாகனம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல வாங்குவீங்க, சொத்தும் வாங்குவீங்க, வீடும் கட்டுவீங்க. இதற்குண்டான எல்லா விதமான பாக்கியமும் sukira பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நேயர்களே, நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நல்ல வளர்ச்சியான காலகட்டம். இந்த பீரியட்ல யாரை கும்பிடணும் அப்படின்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்க ரங்கநாதரை கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்க பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். தைரியமாக இருங்க. ஆனால் ஒரே விஷயம், உங்க ராசியிலேயே கேதுவும் செவ்வாயும் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம் செஞ்சு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, நாம் பேசக்கூடிய பேச்சு யோசனை பண்ணி பேசுங்க. பத்து பேச்சு பேசுகிற இடத்துல ரெண்டு பேச்சு பேசுங்க. திடீர்னு பேசிட வேண்டாம், திடீர்னு ஒரு முடிவெடுக்க வேண்டாம். நிதானமாக யோசனை செய்து முடிவெடுங்க. இந்த பீரியடில் sukira பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. அதனால் மனைவியை நம்புங்க. மனைவியை விட்டு விலகி போக வேண்டாம். எதுவாக இருந்தாலும் மனைவி விட்டு டிஸ்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இதற்கு முன்னாண்டையும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தையும் அனுப்பிச்சி வச்சிருக்கிறீங்க. எல்லாமே பார்த்து சொல்கிறேன். இனியுமே அந்த லக்னம், அந்த சந்திரா லக்னம், இதற்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, நான் சொல்லக்கூடிய பலன் நல்லா இருக்குது, இருந்தும் உங்களுக்கு அந்த பலன் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் தான் எங்கேயோ ஒரு பக்கத்தில் மிஸ்டேக் இருக்கணும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.